சுகரத்தின் வடிவெடுத்த சுந்தரா சவிந்திரா ஏகலோக நாயகா நீ எங்கும் நிறைந்தவா ஏகமாயோளாவி நின்ற வேதஞான தேசிகா ஏகமாயோளாவி நின்ற வேதஞான தேசிகா நாகம் மீதில் மேவுகின்ற ராம ராம ராமனே ராமனே ராமா. மாமலி சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி கொல்ல வேண்டும் அப்படின்றா.
என்று
ஒரு பாப்பா நினைத்தால் ஒரு ஊரை ஏமாத்தலாம்.
ஆமாங்க, ஏமாத்தலாம்.
ஒரு பெண்ணாகப்பட்டால் நினைத்தால்
ஒரு ஊரையே ஏமாத்தலாம், ஆமா.
உலகத்தை ஏமாத்தலாம். பார்ப்பனர் வடிவமளித்து ஆமா ஓரடி மண் தானம் கேட்டார்.
எப்படி எடுத்து கேட்டால் பார்த்தால்
மாபலி பார்த்தார் ஒரு அடிக்கு 3 அடியா தரான்னு சொன்னார்.
பரன் சொல்லிவிட்டார்.
அப்படியே ஆகாயத்தை ஒரு அடி, இந்த விண்ணத்தை ஒரு அடி, எப்படியே
உடனடியாக தர விட்டு விட்டார். ஆமா, ஓரடி ஓரடி.
பூதளத்தை ஒரு அடி அந்த ரூபமான பொருள் பாதத்தாமரை சரண் பணிந்து பூசை செய்வோம். மாதவா கோவிந்தா ஹரி கேசவ நாராயணா மாதவா கோவிந்தா ஹரி கேசவ நாராயணா நாகமீதில் மேவுகின்ற ராம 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 ராமனே ராமனே ராமா யதுகுல ராமா. சுகரத்தில் வடிவெடுத்த சுந்தர சவிந்திரா சுகரத்தில் வடிவெடுத்த சுந்தர சவிந்திரா ஏகலோக நாயகா எங்கும் நிறைந்தவா மாதவா கோவிந்தா ஹரிகேசவ நாராயணா நாதகீத வேத மந்திர ராம ராம ராமனே ராமனே ராமா. மட்டுமல்லாது காரண தாமோதர கரிய நீல வண்ணனே காரண தாமோதர கரிய நீல வண்ணனே பூரணாதி அபர புராதன நிரதனா மரணாதி மூலமன்ற வந்த போது வாமனா மரணாதி மூலமன்ற வந்த போது வாமனா நாராயண அசோத புத்திர ராம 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 ராமனே ராமனே ராமா. புறநாதியோபர புரதன நிரதனா புறநாதியோபர புரதன நிரதனா ராமனா ரூபனா வந்த போது வாமனா பொன் மாமனான கஞ்சனை வளைத்து கொண்டு கொண்டவா பூமியுண்டு அளந்தவா புகழ்ந்து பொண்ணு ரங்கவா பூமியுண்டு அளந்தவா புகழ்ந்து பொண்ணு ரங்கனே ராமனான ரூபனான வாசுதேவ தேவனே ராமனான ரூபனான வாசுதேவ தேவனே நாமமாயிரம் படைத்த நாமமாயிரம் படைத்த ராம ராம ராமனே ராமனே ராமா. அப்படி சொல்ல முடியாது. எம்பரமா நாராயணமூர்த்தி இருக்கின்றாரு.
ஆமாங்க, நாராயணமூர்த்தி
யாரு? அசோத புத்திரான.
திறன்
ஆமா, எதுக்குலத்துல பிறந்த எங்கள் குல குருவா இருக்க முடியாத அண்ணன பண்ணன அச்சுதம் சச்சுதன் நந்தன் வைகுந்தன் வாசவன் கேசவன் ஹரிநாராயண பரிபூரணன்.
பிறந்த இருக்கு மரியாதை நான்றா.
அப்படி சொல்ல முடியாத. டாய் கண்ணனந்த காரணன கரிய காத்த நாராயணன் கண்ணனந்த ஐயோ நடனாமு கண்ணனந்த காரணன கரிய காத்த நாராயணன இந்த மண்ணளந்த மாயவன் மதுசூதனன்.
ஐயா
கேமரா அப்படிதான்
ராமனாக வந்தவன ராவணனை கொன்றவன் தாடகி வளர்த்தவன் ரகுராமன்
கூத்து நடக்கிறாங்க.
ரகுராமன்.
எல்லா போகும்.
இந்தியா, தமிழ்நாடு, கேரளா, கேரளா எல்லா ஊரும் போகும்.
பெரும் புகழும் பெற்ற எவோ கிராமவாசிகள் என்ன ஒரு பேட்டை என்று சொல்ல முடியாத கேஎன் பேட்டை நன்னகரில் அமர்ந்தவருடைய அம்மன் மாயவன் சகோதரி மணிமந்திர சேகர் ஆத்தாடு மாயவன் மகேஷுடைய பாதத்திற்கும் நாட்டாண்மைகள் மன்ற தலைவர்கள் ஒன்றிய தலைவர்கள் என்று முதலாவது உபயதாரர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். செவ்வாய்க்கிழமை முதலாவது
ஆம், செவ்வாய்க்கிழமை முதலாவது ஒன்னாம் உபயதாரர்கள் பாதத்திற்கும் வேண்டும் நாடக குமரப்பேட்டை சேர்ந்த
ஆமாம். ஆ
இன்று உபயதாரர் குமரப்பேட்டை ஐயா அவர்கள் உபயம் இதோ அடிவனாயிருக்கக்கூடிய பெரும் பெத்தநாயக்கன் குப்பத்தை சேர்ந்த ராஜேந்திரன் என்று சொல்ல முடியாது எமக்காக வேண்டி
வில்லாளி தொட்டியை சேர்ந்த சுவாமி அலங்காரம் செய்து வரக்கூடிய முத்து ஆமா, சாமி அலங்காரம் செய்வது.
வில்லாளி தொட்டியை சேர்ந்த முத்து என்று சொல்லப்பட்டவர். ஐயா அவர்களால்.
ஆமா, இதே காவல்துறை பணியா இருக்கிறார்.
காவல்துறையா ஐயா, காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களால் அடிவனாயிருக்கக்கூடிய சந்தன மகாராஜா வேடந்தாங்கி.